Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஹரிவோம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய ஐந்தாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களையும் வணங்கி, இதற்கு முன்பு பேசி சாஸ்திரங்கள் இல்லை அப்படின்னா ஒரு மனிதன் சரித்திரங்களில் இடம் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட சரித்திரம் இருக்க வேணும்னா பன்னெண்டு கட்டங்களில் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற பாவகத்துக்குள்ளார நம்ம முன்னோர்கள் அடிப்படையில் அவங்களுடைய பாதத்தை நம்ம வந்து தொட்டு கும்பிடும்போது நம்ம எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் நம்முடைய வயசு ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. பிறக்கும்போது சரராசியில் பிறக்கிறோம், அப்புறமா ஸ்திரராசியில் வளர்கிறோம், அப்புறமா உபயராசி, மறுபடியும் ஸ்தரராசி, மறுபடியும் ஸ்திரம், உபயம். இப்போது எந்த வயசில் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லா ஜோதிட பெருமக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மாவட்டத்துக்கு ராசி பலன் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு தலைப்புங்குது. அப்போது சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த பார்வை ஒரு மனிதருக்கு வந்து விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெல்லுக்கு பாயறது கொஞ்சம் புல்லுக்கும் பாயும் இல்லைங்களா? அப்போது நாம் என்ன சொல்லணும் கேட்டீங்கன்னா, மாவட்டத்தை வந்து முப்பத்தி எட்டு மாவட்டம் சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த பார்வை குரு பகவானுக்கு உண்டு. அப்போது மூன்று மாவட்டங்களையும் மூன்று மாநிலங்களையும் மூன்று உலக நாடுகளை தான் கட்டாயம் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா நம்முடைய வாழ்வாதாரங்களில் நமக்கு என்னென்ன கேட்குறோம், கடவுள்கிட்ட வீடு கட்டணும்னு கேட்குறோம், திருமணம் ஆகணும்னு கேட்குறோம், குழந்தை பாக்கியங்கள் கேட்குறோம், கடன் அடையுன்னு கேட்குறோம். ஸோ அந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து திருப்பூர் சகோதரிகளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிற திருக்குறள் தான் மையமாக இருக்குது. நம்ம எந்த மாவட்டத்தில் பிறந்திருக்கிறோம், இப்போ எந்த மாவட்டத்தில் நமக்கு வந்து போனால் நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பேச போகிறோம். சர மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், விழுப்புரம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, பெரம்பலூர், நாகப்பட்டினம், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இதெல்லாம் சர மாவட்டங்கள். இந்த மாவட்டத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு வான சோத்துக்கு ஒரு சோறு பதம். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு அணுசக்தி விஞ்ஞானியாக இருந்திருக்கிறாருன்னா, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த குருவுடைய ஒளிக்கதிர்கள் விழுகிற காலத்தில் அவர் பிறந்திருந்தாருன்னா பின்னாடி வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு அணுசக்தி விஞ்ஞானியாக மாறி நமக்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு கடவுளாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிற திருக்குறளையும் இதில் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். நம்மளாம் பிறந்திருக்கிறது ஏதாவது ஒரு மாவட்டங்களில் ஏதாவது இடத்துல பிறந்திருக்கிறோம். அந்த மாவட்டத்துக்குரிய கிரகங்கள் வலுவாக இருந்தால் சொந்த ஊரில் சொந்த மாவட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் முகாந்திரங்கள் மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கும். சப்போஸ் பலகீனமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தில் கூடிய நண்பர்கள் தொடர்புகள் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் முகாந்திரங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் மூலியமாக நம்ம வந்து கருத்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திர மாவட்டங்களை நம்ம பிரிக்கிறோங்க. காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கோவை, திருச்சி, கரூர், திருவாரூர், திண்டுக்கல், சிவகங்கை, தென்காசி, மயிலாடுதுறை. இதெல்லாம் வந்து ஸ்திர மாவட்டங்கள். இந்த ஸ்திர மாவட்டங்களில் பிறந்திருக்கிறவங்க நீங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்க அதில் இருப்பீங்க. ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பீங்க. இந்த மாவட்டத்தில் வந்து இந்த ஒளிக்கதிர்கள் விழுகுது. அப்போ எந்த மாசத்துல இந்த ஒளிக்கதிர்கள் நமக்கு விழுகுது? அப்போ குருவனுடைய அருளை பெற்றவங்க, குருவை நேசிக்கிறவங்க, குருவினுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குறவங்க, குருவை வந்து மானசீகமாக ஏற்று இந்த தொழிலை செய்யக்கூடியவங்க, இந்த மாவட்டத்தில் பிறந்தவங்க கட்டாயம் உங்களுக்கு வந்து நினைச்ச காரியங்கள் கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய திசா, திசாநாதன், அந்தரம் இதெல்லாம் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து உபயராசியில் நீங்கள் உபய மாவட்டம் அப்படிங்கிற மாவட்டத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருமணம் ஆகாமல் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருமணத்துக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு மன வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். உபய மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கடலூர், சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருப்பூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி. அப்போ இதெல்லாம் வந்து உபய மாவட்டத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ இந்த உபய மாவட்டத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கண் திறந்து வைத்த காமராஜர் ஐயா அவர்கள் பிறந்த மாவட்டம். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜாதக ரீதியில் வந்து நீங்கள் வந்து சாதிக்க முடியாவிட்டாலும் கூட உங்களுக்கு வந்து இந்த மாவட்டத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஏற்கனவே புகழோடு வாழ்ந்தவங்களுடைய மண் உங்களுடைய யோகங்கள் கட்டாயம் உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நடக்குது. இதெல்லாம் நம்ம ஏன் இப்படி ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன் இவ்வளோ சொன்னால் குரு பகவானுடைய ஒளிக்கதிர்கள் வந்து சரம் ஸ்திரம் உபயத்தில் பெற கொடுக்குது. அந்த உபயராசியில் வந்து இத்தனை மாவட்டங்களில் வந்து ஒரே டயத்தில் நமக்கு கிடைக்காதுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க குரு பெயர்ச்சி வந்துச்சுன்னா எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த உபய மாதத்துக்கு எந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்குதோ அந்த மாதத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள் கட்டாயம் நடக்கும். ஏன் இது இவ்வளோ தூரம் ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுமையான செய்திகளை தான் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கணுங்க. காரகத்தன்மை, ராசி காரகத்துவம் எப்படி நமக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம சர மாவட்டம், ஸ்திர மாவட்டம், உபய மாவட்டத்தில் பிறந்தவங்க நீங்கள் இப்படித்தான் கடைபிடிக்கணும், நீங்கள் இப்படித்தான் உணவுகள் உரு உடுத்தணும், இப்படித்தான் நீங்கள் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய யோகம், அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை பார்க்கும்போது கேட்டிங்கன்னா இந்த மாவட்டத்துக்காரங்க இந்த மாவட்டத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ப பாதகாதியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும், கட்டாயம் வந்து உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நெகட்டிவான பலன்கள் கா பார்க்குறோம். நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, ஆனால் அவங்க மூலியமாக என்ன செய்ய முடியாது, நீங்கள் டெவலப் ஆக முடியாது. ஒரு ஒரு மாவட்டத்தில் பிறக்கிறீங்க, இப்போ திருப்பூர் மாவட்டம் அப்படிங்கிறது ஒரு குட்டி ஜப்பானுங்க. இந்த மாவட்டத்துக்கு வந்து என்றைக்குமே வந்து புகழ் வந்து மங்கவே மங்காது. தொழில் வாய்ப்பில் வேணால் ஏற்றங்கள் இறக்கங்கள் இருக்குமே தவிர முப்பத்தி எட்டு முக்கோடி தேவர்கள் அருளாசி பெற்றிருக்கக்கூடியது. மூன்று கடல்கள் சந்திக்கிறது கன்னியாகுமரினா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உலக நாடுகள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் சந்திக்கக்கூடிய இடம் திருப்பூருங்க. அப்படிப்பட்ட திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய இந்த சேனலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சேனல் வாயிலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் கேட்டேன்னா, சார் இந்த நான் மாவட்டத்தில் நான் பிறந்திருக்கிறேன், நான் எந்த மாவட்டத்தில் இருக்கிற பெண்ணை திருமணம் செய்யலாம், அல்லது எந்த மாவட்டத்துடைய நண்பர்களோட நான் வந்து ஒரு தொழில் பார்ட்னர் போட்டு செய்யலாம், இதுதான் நம்முடைய கேள்விங்க. ஆனால் நம்ம எதுக்கு எடுத்து பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, இந்தந்த காலகட்டங்களில் நமக்கு ஒரு நெகட்டிவ் வரும். இந்த மாவட்டத்துக்கு வெளியூர் போகிறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு நெகட்டிவான ஒரு பலன்கள் நடக்குது அப்படின்னா, சர மாவட்டத்தில் பிறந்தவங்க, சர மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னா பாதகாதிபதி பதினோராவது மாவட்டம். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பதினோராவது மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் ஒரு விபத்துக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா குரு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிருக்கும். ராகுகேதுடைய ஆதிக்கங்களுக்கு இருந்தாலும் கூட அது நிவர்த்தி ஆகும். இப்போ இந்தியாவின் மீது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒளிக்கதிர்கள் விழுந்திருக்குதுங்க. அப்போ சனி பகவானுடைய ஒளிக்கதிர்கள் விழும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவத்தினுடைய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அப்போ என்ன சொல்றேன்னா, இதுக்கான பரிகாரங்கள் வந்து கடைசி நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வழிபாடுகள் உயர்ந்ததாக இருக்கணுங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரங்கள், நீங்கள் வழிபடக்கூடிய மாதங்கள், இதெல்லாம் கேட்டிங்கன்னா நாடு நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வம்சாவளிகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுடைய விஷயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிட போகிறேன். ஏற்கனவே நூலில் எழுதப்பட்டதை நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். பதினெட்டு சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு யுகம் ஏழு நாள் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. அந்த அஞ்சு யுகத்தில் வந்து பார்க்கும்போது இந்த மாவட்டத்தில் பிறந்தவங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அந்த ஊரில் வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து உங்களால் வந்து தொழில் செஞ்சு ஜெயிக்க முடியல, வேறு ஊருக்கு போகவும் என்னால் சூழ்நிலை சரியாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு பரிகாரங்களை நான் எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டாயம் ஒரு வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீ பதஞ்சலி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் பங்குனி மாதம் வரக்கூடியது. பங்குனி மாதம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், ராமேஸ்வரத்தில் போய் குளிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகத்தியர் மார்கழி மாதம் வரக்கூடிய ஆயிலிய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், திருவனந்தபுரத்தில் போய் உங்களுடைய கோரிக்கைகளை அங்கே இருக்கக்கூடிய அந்த பசும் இலை, அந்த இலையில வந்து உங்களுடைய கோரிக்கை அங்கே எழுதி திருவனந்தபுரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா நான்கு யுகம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வாழ்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், ஒரு அரசனுடைய எண்ணங்கள் எப்படியா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் இப்படி கஷ்டப்பட்டுக்கிறாங்க, அந்த மக்களுக்கு நம்ம இப்படி அதிகாரத்துக்கு வந்து இதை செய்யணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடுகள் அப்படிங்கிறத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கமலமுனி அப்படிங்கிற முனிவர், அவருடைய சித்தருடைய வந்து கமலமுனி சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திர தன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய எண்ணங்கள், குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருக்கிறவங்க, ரொம்ப நாட்களை வந்து நோய்வாய்ப்பட்டு எனக்கு வந்து இந்த நோய் விலகாமல் இருக்குதுங்க அப்படிங்கன்னா பூசம்ங்கிறது ஆயுள்காரகன். அப்போ கமலமுனிங்கிற அந்த முனிவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சிச்சுன்னா பூசம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருவாரூர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் திருவாரூர் தேர், அந்த இடத்துல போய் நீங்கள் என்ன செய்யணும், கட்டாயம் இந்த இடத்துல வேண்டும் போது தீராத வியாதி, கேன்சர் வியாதி, கர்ப்பப்பை பிரச்சனை, பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலமுனி ஐயா அவர்கள் பூச நட்சத்திரத்தன்னைக்கு வேண்ட சொல்கிறாரு. நம்ம வேண்டி பார்ப்போம், ஏன்னா செஞ்சால் தான் நமக்கு நெகட்டிவாக பாசிட்டிவாங்கிறது தெரியும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமூலர், திருமூலருடைய சித்தருடைய வழிபாடு எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு சிதம்பரம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போய் என்ன செய்யணும், சிதம்பரத்தில் குளிச்சுட்டு அவிட்ட நட்சத்திரமாக இருக்கணும். அந்த காலகட்டம் நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா வீடு வாசல் கட்டாமல் இருக்கிறவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, அவிட்டம்ங்கிற செவ்வாய், செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன், இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடுகள் நீங்கள் கட்டாயம் பின்பற்றிக்கணும் அப்படிங்க தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குதப்பை சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா ஆடி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரம், குழந்தைகளுக்கு வந்து எனக்கு கல்வி, என் பையன் நல்லா படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஎஃப்எஸ்னு ஆசைப்பட்டா பத்தாது. இந்த குதப்பை சித்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு மாயவரம் அந்த இடத்துக்கு ஊருக்கு போய் பையன் நல்லா படிக்கணுங்க, எனக்கு நல்லா மெரிட்டில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துக்கு போய் அவங்களுடைய கோரிக்கை அங்கே வச்சுட்டு வாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு பதினாறு நாள் வாழ்ந்திருக்கிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோரக்கர். கோரக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஆயிலி நட்சத்திரம், கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஆயிலி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய பேர் ஆயில் குறைபாடு இருக்குது எனக்கு, எட்டு, அதாவது சனி திசை நடக்கிறவங்க, ராகு திசை நடக்கிறவங்க, ஒரு எட்டு குடை திசை, லக்னத்துக்கு எட்டு குடை திசை நடக்கிறவங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி போய் ஆயில் நட்சத்திரத்தன்னைக்கு பேரூரில் போய் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டுட்டு அங்கே வந்து ஒரு நூற்றி எட்டு தீபங்கள் போட்டு வந்தீங்கன்னா ஆயில் குறைபாடு இருக்கிறவங்க முடியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் கூட என்ன செய்வாங்க, இது எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படிங்கிற செய்தி நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி. தன்வந்திரிங்கிற சித்தர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டீங்கன்னா ஐப்பசி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு தன்வந்திரி சித்தருடைய யோகம் ஐப்பசி மாசமாக இருக்கணும், புனர்பூச நட்சத்திரமாக இருக்கும். வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் நீங்கள் என்ன செய்யணும், அந்த கோரிக்கையை வந்து அங்கே மண்ணை மிதித்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நெய் தீபங்கள் போடும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா வாக்கு பலிதங்கள், ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் லாயராக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, இல்லை ஜோசியராக இருப்பாங்க அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் வந்து ஓலைச்சுவடிகள் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா நான் சொல்கிறது நடக்கணும், என்னுடைய உள்ளத்தில் வந்து நான் வந்து நல்லா நான் சொல்கிற வாக்கு பலிதங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை நீங்கள் வச்சீங்கன்னா கட்டாயம் இந்த கோரிக்கை நட்டாயம் நிறைவேறும். அவர் எட்நூறு வருஷம் முப்பத்தி ரெண்டு நாள் வாழ்ந்தவர் அப்படிங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர்.
சித்தர்கள் வந்து எட்டாவது அமைப்பில் பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர். அவர் ஆவணி மாதம் வரக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் சொர்க்கவாசல் இந்த மாதிரி காலகட்டத்தில் சொக்கர் அந்த இடத்துல போய் நீ என்ன செய்யணும். இது சுந்தரானந்தர் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யங்கள், அதாவது டைவர்ஸ் ஆன பெண்களுக்கு டைவர்ஸ் ஆன ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கல்யாணங்கள் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருடைய சுந்தரானந்தருடைய அந்த ஆசீர்வாதத்தோடு என்னன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் நீங்கள் மதுரையில் போய் என்ன செய்யணும், அந்த மதுரையில் போய் உங்களுடைய இரண்டாவது கல்யாணம், மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கோரிக்கை இந்த டயத்துக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர், கொங்கணர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரம், சித்திரை மாதம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு திருப்பதி போகணும். திருப்பதி போகணும்னா கடன் மேலே கடன், பெரிய லாஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. எனக்கு வந்து பஸ்ஸு மற்ற டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறேங்க, நாங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அலையக்கூடிய தொழில்கள், இந்த தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போய் சித்திரை மாதம் உத்திராட நட்சத்திரம், இந்த மாதம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, இனி அடுத்தது வந்து சித்திரை மாதம் வரும். அப்போ திருப்பதி போய் உங்களுடைய கோரிக்கைகள் அந்த மண்ணை மிதிச்சுட்டு அங்கே போய் குளிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், புத்தாடைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த துணிமணி இல்லாத ஒரு ஏழையாக இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு பதினெட்டு பேர்த்துக்கு நீங்கள் என்ன செய்யணும், துணிமணி வாங்கி கொடுத்துட்டு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கோரிக்கை எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமுனி, சட்டமுனி சித்தர்கள் வந்து சட்டமுனி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் மிருகசீரிசம், ஆவணி மாதம் மிருகசீரிச நட்சத்திரத்தன்னைக்கு திருவரங்கங்கள் போகுங்க. திருவரங்கங்கள் போகுங்க. அங்கே என்ன செய்யணும்னா சட்டமுனிகள், அதாவது பார்த்தீங்கன்னா சட்டம் லா படிக்கிறவங்க, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சின்ன வயசுலே பெரிய லட்சியங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடுகள் நீங்கள் கடைபிடிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வான்மீகர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சித்தர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் பிறந்தவங்க இப்படிலாம் கடைபிடிச்சா நம்ம என்ன செய்யறோம், மீண்டும் நீங்களும் உங்களுக்குள்ளேயும் ஒரு தெய்வம் இருக்குது, உங்களுக்குள்ளேயும் ஒரு சித்தர்கள் வருவாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வான்மீகர் அப்படிங்கிறது புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதம் அனுச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா எட்டுக்குடி அப்படிங்கிற இடத்துக்கு போய் நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுபறியாக இருக்குதுங்க, பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் எங்களுக்கு வந்து இந்த கேஸ் வந்து தீர்ப்பு வராமல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வழிபாடுகளை கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல தீர்ப்புகள் வரும். ஏன்னா சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்ம யாரை நம்புகிறோமோ அவங்க உள்ளத்துக்குள்ளே இறங்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க அப்படிங்கிறத சித்தர்கள்ட்ட நம்ம வேண்டி ஒரு ஒரு விண்ணப்பம் வைக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராமதேவர், ஸ்ரீ ராமதேவர் அப்படிங்கிற சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு என்ன செய்யணும், பூர நட்சத்திரத்தன்னைக்கு அழகர் மலை, அழகர் மலையில் போய் நீங்கள் மேலே வந்து என்ன செய்யணும், அழகர் மலையில் போயின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள், எங்களுக்கு குலதெய்வமெல்லாம் சரியாக எங்களுக்கு தெரியலைங்க, எங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் எனக்கு குலதெய்வம் சரியாக தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ராமதேவர் அப்படிங்கிற சித்தருடைய வழிபாடுகள் மாசி மாதம் பூர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் இந்த கோரிக்கையை போய் அங்கே வச்சீங்கன்னா குலதெய்வம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர், நந்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு காசி காசியில் போய் நீங்கள் என்ன செய்யணும், காசி போக முடியுமான்னு சரியாக தெரியல, இருந்தாலும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும், அந்த விசாரணை போனீங்கன்னா பூர்வ ஜென்மங்கள் தோஷங்கள் விலகுங்க. ஏன்னா இந்த இந்த சித்தர்களை கும்பிடுற நேரம், எல்லா சித்தர்களும் எல்லா நேரத்தில் கும்பிடலாம், பட் இந்த நேரத்தில் எங்களை கும்பிடுங்க, நான் உங்களுக்கு வரம் தர்றோம் அப்படிங்கிறத தான் நமக்கு தெரிவிச்சுக்கிறாங்க. அப்போ இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இடைக்கடார். இடைக்கடார் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் திருவாத நட்சத்திரத்தன்னைக்கு மாங்கல்யங்கள் தோஷங்கள், கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாக இருக்குது, குடும்பத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பங்காளிகளுக்குள்ள சண்டை, அப்பா அம்மாவுக்குள்ள சண்டை, இவங்கெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா இந்த ராகுங்கிறது கோபம், பழைய காலத்துடைய பகையை தீர்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கொடூரமான குணம் உள்ளவங்களுக்கு வந்து என்ன செய்யணும், இடைக்கடார் அப்படிங்கிற அந்த சித்தர் வந்து என்ன செய்யறாரு, திருவாத நட்சத்திரனைக்கு திருவண்ணாமலைக்கு போங்க, திருவண்ணாமலையில் போய் எனக்கு கோபம் இருந்தாலும் சரி அவங்களுக்கு பகை இருந்தாலும் விலகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுட்டு வாங்க, கட்டாயம் உங்களுடைய பங்காளி சண்டைகள் கட்டாயம் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மச்சமுனி முனிவர் வந்து சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது சித்தர் வந்து மச்சமுனி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு, ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு செஞ்சீங்கன்னா, அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறை, நாடகத்துறை, கலை நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சு நான் ஒரு வழிபாடு செய்கிறேன், இந்த வழிபாடுகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு ஒரு புண்ணியங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கோரிக்கையை இந்த சித்தர்கள் ஏற்று நம்ம கேட்குற வரத்தை கட்டாயம் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பதினாறாவது வந்து பார்த்தீங்கன்னா கருவூரார். கருவூரார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் அஸ்த நட்சத்திரம், சித்திரை மாதம் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு கருவூர் போய் சென்று அங்கே இருக்கக்கூடிய கரு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கரு அப்படின்னாலே நம்ம கர்ப்பத்தில் இருக்கும்போதே இந்த ராகு கேதுடைய பாதிப்பு, சனியுடைய பாதிப்பு, ஏதாவது உண உடல் உறுப்புகள் வந்து நமக்கு ஏதாவது செயல் இழந்து இருக்குது, கணவன் மனைவியுடைய உறவுகள் வந்து திருப்தியாக இல்லை அப்படின்னா கருவூராரை போய் என்ன கேட்டிங்கன்னா அதுக்கான வேலைகளை செஞ்சு என்ன செய்யணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாலை, பூவு, இளநீ, பால் இதெல்லாம் வாங்கி கொடுத்து கருவூராருக்கு வந்து அபிஷேகங்கள் செய்கிறது உங்களுடைய எண்ணங்கள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா போகர். அவர் தான் ரொம்ப பெஸ்ட்டானவர். அவர் வந்து வைகாசி மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பழனியில் போய் என்ன கேட்டீங்கன்னா பழனி பஞ்சாமிரதங்கள் அவரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற பஞ்சாமிரதங்கள் வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் பிரசாதங்கள் கொடுக்கணும். அந்த பிரசாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, பனங்கற்கண்டுகள் இதெல்லாம் கடந்து கொடுக்கும்போது கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணங்காசுகள், ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, ஏதாவது வந்து புரோக்கர் கமிஷன் செய்கிறீங்க, அது மூலியமாக உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த பழனி போகர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்தன்னைக்கு, கார்த்திகை மாதமாக இருக்கணும், மிருகசீரிச நட்சத்திரமாக இருக்கும், சங்கரன் கோவிலில் போய், சங்கரன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நில சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் வந்து விஷப்பூச்சி பாம்பு அதிகமாக கண்ணுக்கு தட்டுப்படுது, எங்களுக்கு வந்து அதிகமாக விபத்துக்கள் ஏற்படுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சங்கரன் கோவிலில் போய் நீங்கள் என்ன செய்யணும், நில சாப்பாடு, அதாவது அந்த இலை போடாமல் கீழே ப வாச படிக்கட்டில் வந்து என்ன செய்யணும், சங்கரன் கோவிலில் வந்து அந்த படிக்கட்டில் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்டால் விஷ பூச்சிகள் கட்டாயம் அந்த கண்ணுக்கு தெட்படா தட்டுப்படாது. ஏதாவது வந்து பாம்பு கடி விஷ சம்மந்தப்பட்டது ஏதாவது உடம்புல இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிரும் அப்படிங்கிற செய்தியை வந்து நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, என்னுடைய நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு அத்தனை பேத்துக்குமே என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நீண்ட ஆயுள் வேணுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாகர காலம் தெரிஞ்சால் வாழற காலம் நரகம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சாகர காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களுடைய வழிபாடு தெரிஞ்சுட்டீங்கன்னா நம்ம ஆயுள் காலம் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட காலங்கள் என்ன கேட்டீங்கன்னா சொத்து போகலாம், சுகம் போகலாம், உடம்புல உயிர் போயிருச்சுன்னா திரும்ப வராது. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு யுகங்கள் நூற்றி இருபத்தி மூணு ஆண்டு நான்கு நாட்கள் வாழ்ந்தவர் தான் பாம்பாட்டி சித்தர். அப்போ ஒரு நூறு வயசு வரைக்கும் நம்ம பார்க்கணும். த மகன், பேரன், கொள்ளு பேரன் இவங்களெல்லாம் நம்ம பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா இப்போ கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வியாதிகள் வந்துட்டு இருக்குது. இந்த வியாதிகள் வந்துட்டு இருந்ததுக்கு காரணம் கேட்டீங்கன்னா நம்முடைய எடுத்துக்கூடிய உணவுகள். அந்த உணவுகள் வந்து சத்துமானம் இல்லை. அப்படிப்பட்ட சத்துமானம் இல்லாத உணவுகள் நம்ம சாப்பிடும்போது நமக்கு வியாதிகள் ஏற்படுகிறது. அப்போ ஜோதிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்தாலும் சனி பெயர்ச்சி வந்தாலும் ராகுகேது பெயர்ச்சி வந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்கக்கூடியது இந்த பதினெட்டு சித்தர்கள். அதுலேயும் இந்தந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம கும்பிடணும். இப்படி கும்பிட்டா நம்ம வாழ்க்கையில் வந்து நீண்ட ஆயுளோடு வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம், செல்வச்சீமானாக வாழலாம் அப்படிங்கிற செய்தியை நம்ம லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் வாயிலாகவும் திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றிகளை உரிதாக்கி, என்னுடைய பெயர் தாரா மகேஷ்குமார், வெற்றி முருகன் ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருமண தகவல் மையம் நடத்திட்டு இருக்கிறோம். காலங்கடந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உதாரண ஜாதகமாக வச்சு இனிமேல் வரக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கம்மா இது உதாரண ஜாதகம், நீங்கள் பையன் படிக்கிட்டு பொண்ணு படிக்கிட்டு நினச்சி வேஸ்ட் பண்ண வேண்டாம், காலங்கள் வரும்போது கட்டாயம் திருமணத்தை பற்றி பேசுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆராய்ச்சி, அதுக்கான முயற்சி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ என்னுடைய தொலைபேசி எண்கள் எட்நூற்றி ஐம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு மூவாயிரத்தி ஏழு, காங்கேய ரோடு, புதுப்பாளையத்தில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்குதுங்க. ஸோ எனக்கு இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரிதாக்கி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.